Welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கமாடிட்டியை பற்றின ஒரு சில தவறான தகவல்களையும் சில சரியான தகவல்களையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். கமாடிட்டியை பொறுத்தவரை பத்தாயிரம் போட்டால் இருபதாயிரம் எடுக்கலாம், ஐம்பதாயிரம் போட்டால் ஒரு லட்சம் எடுக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே சுத்த பொய். மேலும் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ்லேருந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வரை லாபம் எடுக்கலாம். Intraday பண்ணால் தான் ப்ராஃபிட் பண்ண முடியும். கமாடிட்டி கிளாஸ்லாம் போய் மாதம் மாதம் அட்டன் பண்ணணும். பொருளாதாரம் தெரிஞ்சு வச்சுருக்கணும், நிறைய படிச்சிருக்கணும், கமாடிட்டி நாலேஜ் நிறைய இருக்கணும். கமாடிட்டி பண்ண ஆரம்பித்த ஒரு மாதத்துலேயே லட்சாதிபதி ஆயிடலாம். இதையே மெயின் ஜாப்பாக பார்க்கலாம். கம்ப்யூட்டர் லேப்டாப் கண்டிப்பாக இருக்கணும். மைண்டு ஃபுல்லாக எனி டைம் இதிலே தான் இருக்கும். வேறு வேலை பார்க்க முடியாது. Because mind அதை பற்றியே சிந்திச்சுக்கிட்டு இருக்கும். தொடர்ந்து லாபம் பார்க்க முடியாது. அப்படியே பார்த்தாலும் ஒரு நாள் மொத்தமாக லாஸ் ஆகிடும். இது எல்லாமே நீங்கள் கேட்டிருக்கலாம் ஒரு சிலரோட அனுபவத்திலேருந்து. பட் இது எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா கமாடிட்டியை புரிஞ்சிக்காதது தான் நான் சொல்லுவேன். கமாடிட்டி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒரு தொழிலுங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு சொந்த தொழில் வைக்கணும்னா ஆஃபீஸ் ஜாப்பில் பெர்மனண்ட்டாக இருக்கணும்னாலும் நாம் ஃபஸ்ட் அந்த பிஸ்னஸை ஒரு சில வருடம் அல்லது சில பல மாதங்களாவது கற்றுருக்கணும். ஃபஸ்ட் அச்சீவ் பண்ணணும், நம்ம டேலண்ட்டை காட்டணும். அது போக இன்டர்வியூ, கைடன்ஸு, ப்ராக்டிஸு, ப்ராக்டிக்கல் ப்ராக்டிஸ்னு ஒவ்வொரு ஸ்டெப்பாக தான் போக முடியும். அதுதான் பிஸ்னஸ். ஸோ அதே தான் இங்கேயும் நம்ம ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் விட்டுட்டு பணம் இருக்குன்னு போய் கமாடிட்டியில் போட்டிங்கன்னா அவ்வளோதான். உங்கள் பணத்துக்கு மொத்தமாக ஒரு நாமந்தான். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணும்னு சொன்ன உடனே புதுசு புதுசாக கற்றுக்கணுமா அப்படின்னு கேட்காதீங்க. பொறுமை தான் ஃபஸ்ட் நீங்கள் கற்றுக்க வேண்டியது. தென் மார்க்கெட்டை டெய்லி டைம் கிடைக்கும்போது அப்பப்போ பார்த்து நோட் பண்ணி வைங்க. அது போக நம்ம சேனலில் உள்ள விஷயத்தை பின்பற்றுங்க. இதை நீங்கள் செஞ்சாலே ஒரு முழு தகுதி வாய்ந்த ட்ரேடராக வருவீங்க. அதுக்கு நான் கேரண்டி. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. அப்போ தான் என்னால் இன்னும் உங்களை தெளிவுபடுத்த முடியும். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.